வணக்கம் அன்பு நண்பர்களே, ரிஷப ராசி அன்பர்களுக்கு புரட்டாசி மாதம் என்னென்ன நற்பண்புகள் பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாங்க. கிருத்திகை ரெண்டாம் பாதம் முதல் ரோகிணி மிருகசீரிஷம் ரெண்டாவது பாதம் வரை உள்ள அனைத்து அன்பர்களுக்கும் எவ்வாறு இருக்க போகுது கிரக மாற்றங்கள், கிரக பலன்கள், உங்களது பலன்கள் ராசியில் பொதுவாக எவ்வாறு அமைய பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த ராசியில் பலன்களில் பார்க்கலாங்க. பதிவை பொறுத்த வரைக்கும் குடும்பம், உத்தியோகம், தொழில் மற்றும் வியாபாரம், மாணவ மாணவிகளுக்கு எவ்வாறு பலன்கள் இந்த மாதம் அமைய பெற்றிருக்கு அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கலாம். தொடர்ந்து புரட்டாசி மாதம் நீங்கள் நற்பண்புகளையும் பலன்களையும் பெற வேண்டுமென்றால் இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. அது உங்களுக்கு சிறந்ததாக அமையுங்க, சிறந்த பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். மேலும் ஜோதிட ரீதியான தகவல்களை நீங்கள் பெறணும் மற்றும் உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு நீங்கள் பலன் பெறலாங்க. அவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி சிறந்த பலன்களையும் தருவாங்க. மேலும் நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணும், நம்ம சேனலில் வர பதிவுகளை கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வாங்க தொடர் வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார நிலையில் அனுகூலமாக உங்களுக்கு இல்லைங்க. ஆதலால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா க இஷ்ட தெய்வத்தை வேண்டிக்கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கக்கூடும். பார்த்தீங்கன்னா பொதுவாக உங்கள் ராசியில் நீங்கள் வருமானத்தை அதிகமாக இருக்குது, செலவுகளும் அதை விட அதிகமாக இருக்கும் நிலைமையும் இனிவரும் காலகட்டங்களில் உங்களுக்கு இருக்குங்க. கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பது மிகவும் கடினந்தாங்க. ஆனால் நீங்கள் எதிலும் வெற்றி கொண்ட ராசியினர் என்பதால் அதை ஈஸியாக சமாளித்து விடுவீர்கள். தேவைக்கேற்ப செலவுகளை செய்யுங்கள், அது உங்களுக்கு சிறந்த பலன்களையும் தரும். அடுத்து பார்த்திங்கன்னா திருமண முயற்சிகள் எப்பொழுது எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமண முயற்சிகள் சீக்கிரமாக உங்களுக்கு கைகூடி வருங்க. திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதத்தில் தேடுங்க, சிறந்த மாதம் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கிரகநிலையை உங்களுக்கு சிறந்ததாக இருப்பதால் வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் யாருடனும் கோபமாக பேச வேண்டாங்க. அது உங்களுக்கு தீங்காக அமைந்து அமையும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க, அது சிறந்ததாக காணப்படும். சக்திக்கு மீறிய வாக்குறுதியை அளிப்பதும் அதுக்கு நீங்கள் நன்மையாக நடந்து கொள்வதும் தவறுங்க.
உங்களுக்கு ஏற்றாற்போல் வாக்குறுதியை வழங்குங்க, அதுவே சிறந்ததாக காணப்படும் சொல்கிறாங்க. புத்திரஸ்தானத்தில் சூரியன் கேது இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதத்தில் பரிகாரங்களும் பூஜைகளும் கடவுளுக்கு செய்து வந்தாலே சிறப்பானதாக நாட்களாக இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அமையும். புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வாங்க அடுத்து உத்தியோகம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தொடர்ந்து நம்ம பதிவில் பார்க்கலாங்க. சக்திக்கு மீறிய பொறுப்புகளும் பணி சுமைகளும் வெறுப்பை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய நிலையாக கூட இருக்கலாங்க. ஆனால் பணி சுமைக்கு வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருந்ததுனால நீங்கள் கொஞ்சம் கஷ்ட நிலையில் உங்கள் மன கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாத நிலை நீங்கள் காணப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக கையாள வேண்டும். அடுத்தது சக ஊழியர்களின் மறைமுக பேச்சுகளும் தொல்லைகளும் உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக காணப்பட்டாலும் கொஞ்சம் பொறுமை காத்து வேலையில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள், அது சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவானின் ஆட்சி வீடாக உங்களுடைய ராசியில இருப்பதனால் உங்கள் வேலைக்கு எவ்வித பங்கமும் ஏற்படாதுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக அமையும். அதே மாதிரி வருமானமும் ஓரளவுக்கு காணப்படுங்க. நீங்கள் நினைத்ததை விட அதிகமாகவே இருக்கும். அடுத்தது கிரக நிலையில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பதனால வெளிநாடுகள் பணியாற்ற செல்ல செல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சென்று வரலாங்க. அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். தொழில் வியாபாரம் பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் லாபத்தை தக்க வைத்து கொள்ள மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும் நிலை இனி வரும் காலங்களில் உங்களுக்கு இருக்குது. புதிய முதலீடுகளை கண்டிப்பாக நீங்கள் தவிர்க்கணுங்க. ஏன்னா சில்லறை வியாபாரிகள் பழைய கடன்கள் கவலையை அளிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து செயல்படுவது மிக மிக நல்லதுங்க. சக கூட்டாளிகளின் பிரச்சனைகள் உங்களுக்குடன் ஏற்படும், அதை கொஞ்சம் தவிர்ப்பது மிகவும் நல்லது. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பாக்கிகள் கண்டிப்பாக இந்த மாதம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுதுங்க. வாங்க அடுத்து கலைத்துறையினருக்கு எவ்வாறு இருக்குது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் நம்ம பதிவை பாருங்க. கலைத்துறையினர் பொறுத்தவரையில் வருமானத்திற்கு செலவுகளை சமாளிப்பதே கடினமான நிலையாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். புதிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் தாமதமாக தாங்க வரும். ஆனாலும் க இறுதி மாதத்தில் உங்களுக்கு சிறப்பானதாக அமையக்கூடுங்க. அலைச்சலும் வெளியூர் பயணங்களும் கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தும் நிலைமை காணப்படுது அப்படின்னு சொல்லலாங்க. வாய்ப்புகள் கிடைப்பதற்கு அதிகமாக நீங்கள் பாடுபட வேண்டியிருக்கும் நிலைமையும் இருக்குங்க. குறிப்பாக நடிகர் நடிகைகளுக்கான போட்டி பொறாமை அதிகரித்து காணப்படுங்க. அதனால் நீங்கள் உங்கள் வேலையில் நேர்மையாகவும் உண்மையாகவும் உழைத்து பாருங்கள். உங்களது முயற்சி எப்பொழுதும் வீண் போகாது. கலைத்துறையிற்கு ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் மாத பிற்பகுதியில் சிறப்பாக அமைய பெற்றிருக்குங்க.
வாங்க, அரசியல் துறையினருக்கு அரசியல் சார்ந்த வேலையில் ஈடுபடுபவர்களுக்கு எவ்வாறு பலன்கள் இருக்க பெறுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பதிவில் பார்க்கலாங்க. மாதம் முழுவதும் சுக்கிரன் அனுகூலமாக இல்லாத காரணத்தால் கட்சியை ஆதரவும் செல்வாக்கும் கொஞ்சம் குறைந்து தாங்க காணப்படும். உங்கள் வேலையில் கொஞ்சம் பின்தங்கி தான் காணப்படுவீங்க. எத்தகைய தருணங்கள் எவற்றை தவிர்ப்பது அவசியம் என்பதை முன்கூட்டியே நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கணும். அதன்படி செயல்பட்டீங்கன்னா உங்களது சிறப்பாக அமையுங்க. மேம்பட்ட தலைவர்கள் உங்களை புறக்கணித்தாலும் மற்ற தலைவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அது சிறப்பானதாக அமையும். வாங்க, அடுத்து கல்வி மாணவ மாணவியருக்கு எவ்வாறு இருக்க போகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்கலாங்க. கிரக நிலையில் ஜாதகமாக உங்களுக்கு காணப்படாததால் மனத்தை அரிப்பதுடன் பாடங்களில் மனம் ஈடுபடுவதையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். தவறான பழக்க வழக்கங்களை நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அது உங்களுக்கு சிறந்ததாக இருக்குங்க. சக மாணவன் நெருங்கி பழக வேண்டாங்க. அதுவும் மாணவர்கள் எவ்வாறு செயல்படுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களை நண்பராக்கி கொள்ளுங்கள். அதுவே சிறந்ததாக காணப்படுங்க. உங்கள் நற்பெயருக்கு களங்கம் ஏற்பட்டு அதனால் உங்கள் எதிர்காலம் பாதிக்கக்கூடும் நிலைமையும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் படிப்பை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மந்தமான நிலை இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள், அது சிறப்பான ஒன்றாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லலாம். வாங்க, அடுத்தது பெண்மணிகளுக்கு எவ்வாறு இருக்க போகுது, பெண்களுக்கு இந்த பரிகாரங்கள் செய்தால் இவ்வாறு நன்மைகள் ஏற்படுமா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்கலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நிர்வாகத்தை ஏற்றுள்ள பெண்மணிகள் பல குடும்ப பிரச்சனை கவலைகளை அளிக்கும் வகையில் இருந்தாலும் குழந்தைகள் பிரச்சனை ஒன்று நிம்மதியை பாதிக்கக்கூடிய நிலையில இல்லைங்க. அதனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. பெண்மணிகள் ஆடை ஆபக சிறந்த குணங்கள் கொண்டவங்களாக நீங்கள் திகழப்படுவதால் மிக சிறந்த நன்மைகளும் இனிவரும் காலகட்டங்களில் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லலாம். பல நாட்கள் நீண்ட மணி நேரம் உழைக்க வேண்டிய நிலை இருந்தாலும் இனி வரும் மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாக நாட்களும் அமைய போதுங்க. அடுத்து நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயல்கள் அனைத்திலும் கொஞ்சம் பொறுமையும் நி நிதானமும் அவசியமாக தேவைப்படுதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் கட்டுக்கோப்பாக இருங்க. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் கொஞ்சம் ஒத்தி போடுங்க, அது உங்களுக்கு நல்லதை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி சீக்கிரமான முடிவுகளை எடுக்க வேண்டாம், அது உங்களுக்கு வேதனையை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் யோசித்து பெரியோர்களின் அறிவுரைப்படி நீங்கள் இந்த முடிவுகளை எடுங்க, அதுவே சிறந்ததாக அமையும். சிக்கனத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சிக்கனமாக செயல்படுவது நல்லதுங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு செலவுகள் அதிகமாக காணப்படுவதால் சிக்கனமாக செயல்படுவது மிக மிக நல்லது. பரிகாரம் அப்படின்னு என்னென்ன கேட்டீங்க, என்ன இதெல்லாம் செஞ்சால் சிறப்பானதாக அமையும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சோளிங்கபுரம் ஸ்ரீ யோக நரசிம்ம சுவாமியை நீங்கள் கண்டிப்பாக போய் தரிசிட்டு வாங்க. உங்களது குழந்தை பேறு மற்றும் கல்யாண வரன் இதுக்கெல்லாம் அவங்க சிறந்த பரிகாரங்களை அந்த கோயிலில் உங்களுக்கு அளிப்பார். சிறந்த பலன்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அனுகூல தினங்கள் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா நாலு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு பதினேழு இருபத்தொன்று இருபத்தாறு முப்பது முப்பத்தொன்று இந்த நாட்களில் நீங்கள் சுபகாரியங்களோ அல்லது புதிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் வாங்கணும், வாகனங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த நாட்களில் வாங்குங்க. அது உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். சந்திராஷ்டம தினங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுங்க. இதெல்லாம் நீங்கள் சுபகாரியங்கள் எதுவும் செய்ய வேண்டாம், அது உங்களுக்கு தீ உண்டாக்கும். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல் மற்றும் ஜோதிட தகவல்களை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் தகவலை தெரிஞ்சுக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ராசியில் இதுதான் எனக்கு பிடிச்ச நம்பர், இந்த நம்பரில் நான் வாங்கினா சிறப்பானதாக அமையுதுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.